பேங்கிங் செக்டர் படிப்பெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். எந்த வேலை செஞ்சாலும் சரி அதில் தனி சொத்து விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு டியூஷன் எடுத்து கூட நான் சம்பாதிக்கிறேங்க, இன்னைக்கு ஏதோ ஒரு வருமானம் கொடுத்துட்டுருக்கு, அவங்க பெருசு சப்போர்ட் அப்படின்றது இல்லை அப்படின்றா கூட பரவாயில்ல அப்படின்னு. பொதுவாக வந்துட்டு இந்த தனுசுல பிறந்த பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஆண்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர்னால தொல்லை தான் பெருசாக வந்து இவங்க சப்போர்ட் பண்ணணுன்றதை விட அவங்களால இவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காது. இவங்க தான் எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணி எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிட்டு இவங்களை யூஸ் பண்ணிப்பாரு, அவருக்கு கிளம்பி போயிடுவார். இவங்ககிட்ட என்ன தேவை இருக்கோ சொல்லுவாங்க இல்லையா, கொசு உட்காந்து ரத்தத்தை உறிஞ்சிட்டு மட்டும் விட்டுட்டு கிளம்பி போயிடும் அப்படின்றது மாதிரி. ஸோ இவங்களுடைய இளமை பருவமாக இருக்கட்டும், இவங்களுடைய ஃபினான்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கக்கூடிய நபர்களாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. நிறைய தனுசு ராசியில பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்துட்டு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இல்லைங்க. ஆனால் அவங்க தாங்க வெளி உலகத்துல பெரிய சாதனையாளராக இருக்காங்க. அறிவு அறிவு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தனக்குன்னு ஒரு பேரு, கௌரவம், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு அடிச்சுக்கவே முடியாது. இவ்வளோ நல்ல விஷயங்களும் இவங்ககிட்ட இருக்கு, இவ்வளோ கெட்ட விஷயங்களும் இருக்கு. நம்ம வெறும் கெட்டதை மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா நல்லதுக்காக காத்திருக்கோன்றதை மறந்துடுவோம். ஸோ இப்போ ஒரு குறிப்பிட்ட அந்த நான் சொல்றது அந்த